இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் முதல் நாள் மீட் பண்ணப்போ என்னை சென்னையில் மறந்துடுவாங்க போலப்பா, நான் இங்கே.
Shri S. Ramasamy Naidu Memorial.
ஆயிரம் கணக்கான மாணவியர்களுக்கு கீழக்கரை என்ற கிராமத்துல ஒரு உயர்மட்ட கல்வி வழங்குறதுல நிறைய ஒரு திட்டமிட்டு நிறைய முயற்சிகள் நம்முடைய மேடை மேலே இருக்கக்கூடிய விருந்தினர்களை எடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம மதுரை வந்து இப்போ வந்து ரொம்ப வேகமாக எல்லாத்துலேயும் இருக்கும். அது வந்து இப்போ வந்து தொழிலில் கொஞ்சம் பின்தங்கி போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு உணர்வு இருக்குன்னு சொன்னார். நிச்சயமாக அந்த உணர்வு இல்லை. அந்த உணர்வு இன்றைக்கி இங்கேருந்து தான் இன்றைக்கி அமெரிக்காவில் 4 தொழிலதிபர்கள் இருக்கிறதப்ப சுந்தர் பிச்சை போனார், அமெரிக்காவுக்கு போனார். அது வந்து 4 பெரிய வேர்ல்டில் இருக்கிறதுல ஒன்றுன்னார். சார், ஒன்று மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், மிக நிறைய திறமையான ஆளுகள் எல்லாம் இன்றைக்கி வெளிநாடுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. தொழில் செய்வதற்கு, வேலைவாய்ப்புக்கு போயிறதுக்கு எல்லாருமே மதுரையில் சுற்றி மதுரையிலேருந்து நிறையா போனாங்க. இப்போ போகலை. கொஞ்சம் கொஞ்சமாக மதுரையில் என்னென்ன தொழில் பண்ணுவோமோ, என்னென்ன பண்ணணுமோ அதை நான் இப்போ சில நேரங்களில் தமுக்கத்தில் பண்ணி கொடுக்கக்கூடிய பல்வேறு தொழில் செய்யக்கூடியவங்க அங்கே கண்காட்சி நிற்கும் போது அந்த இது பக்கம் போகிறேன்.
உள்ளபடியே சொல்கிறேன், கடந்த 6 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை உருவாக்கி அவற்றுக்கு ஒன்றிய மாநில அரசினுடைய ஆதார நிதி, தனியார் முதலீடுகள் என ரூபாய் 559 கோடி நிதியினை திரட்டியுள்ளது என்பதை இந்த நிகழ்ச்சியிலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.